ମୁଁ ବିଞ୍ଚି ଦେମି ଦେ। ମ୍ୟାଡ଼ାମ କେ ବେର के दे அதனால।
தூரத்தில் அங்கே டேபிள் ஃபேன் வச்சுருந்தோம். ஆனால் அது வந்து ஒரு மாதிரி சிறுன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. இவர் ஆஃப் பண்ணிட்டாரு. நான் சொன்னேன் வேண்டான்னு. இந்த இப்போவே எனக்கு வேர்க்க ஆரம்பிக்குது. வீடியோ எடுத்து முடிக்க போகிற டைமில் குளிச்சிருவேன். மீசையை பார்த்தா தெரியுமா? சரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு வந்து Question & answer video தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்ட கேள்வியே ரிப்பீட்டாக கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் கேட்ட மறுநாளே நான் வீடியோவில் ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாமே நான் பேசினதா என்னன்னு தெரியல, ஒரு சில கமெண்ட்ஸ் நான் பேசியிருப்பேன். இன்ட்ரோலையே நான் ஒரு 3-4 மணி நேரம் நின்று பேசிக்கிட்டே இருந்தேன்னா போர் அடிக்கும். அதனால வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது எடிட் பண்ணுறப்போ நீங்கள் என்னென்ன கேட்டிருந்தீங்களோ அதை நான் அந்த மாதிரி பேசுவேன். அதனால இந்த வீடியோவாவது ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் என்னென்ன கேட்டிருக்கீங்க எல்லாமே நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்ககிட்ட சொன்னேன்ல ஃபேன் ஆன் பண்ணி வைக்கலாம் தூரத்துலையாவது, கேட்க மாட்டேன்ட்டு. எனக்கு வீசி விடுறேன்னு சொன்னீங்கல்ல, என்னங்க இந்தா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து தொடர்ந்து நிறைய பேர் கேட்கறது, மாமியார் எங்க? அவங்க வந்து வேலசூருக்கு எப்படி சொல்லுவாங்க,
ବାଲେଶ୍ୱର இல்லடி, ଭୁବନେଶ୍ୱର।
மாமியார் வந்து பிளேஸ் மட்டும்தான் தப்பா சொல்லிட்டேன், புவனேஸ்வர்ல இருக்காங்களாமா, கட்டட வேலை இருக்குங்களா, அங்க போயிருக்காங்க. செகண்ட் வந்து என்ன, முசூஸ் கேமிங் அப்படிங்கிற ஐடியில இருந்து உங்க வீடியோஸ் இப்போ கொஞ்சம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் இல்லாம போச்சு, ஒரே மாதிரி வீடியோ போடுறீங்க, அப்புறம் உங்ககிட்ட சம்திங் ஏதோ சேஞ்ச் தெரியுது, நீங்க ஃபர்ஸ்ட் பேசுறது வேற மாதிரி, இப்போ வேற மாதிரி பேசுறீங்க கார்த்திகா அப்படின்னு சொல்லி சென்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து இவங்களோட கருத்து. இந்த வீடியோ எவ்வளோ பேர் பாக்குறீங்களோ நீங்க சொல்லுங்க, நான் முன்னாடி எந்த மாதிரி பேசினேன், இப்போ என்ன சேஞ்ச் ஆயிருக்கேன். நான் திமிரெல்லாம் இல்லை, நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ணலைனாலும் ரீசன் சொல்லுவேன். ஆனா நிறைய பேர் ரீசன் சொல்றேனே பிடிக்க மாட்டேங்குது, எனக்கு புரியுது. இப்ப எல்லாம் நான் நைட்டு மொபைலை பாக்குறதே இல்லை. மொபைல்ல நெட் ஆன் பண்ற ஆப்ஷன்ல ஐ கம்ஃபர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் தெரியுங்களா, அதை ஆன் பண்ணி தான் என்னோட மொபைலை நான் இப்போ வரையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நார்மல் டிஸ்பிளேல என்னால் பார்க்க முடியல. வீடியோ எடிட் பண்ணும் போதுமே ஒரு கொஞ்ச நேரம் நார்மலாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா கண்ணெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது. அதனால ஒரு 2 நாளாக சரியாக ரிப்ளை பண்ணல. டே டைமில் வீடியோ எடுத்து முடிச்சு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் சமைக்கல ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஆனால் நீங்கள் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் என்ன மாறிட்டேன், என்ன என்கிட்ட சேஞ்ச் இருக்குன்னு நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் அனு பிளாக்கி அப்படிங்கிற ஐடியிலேருந்து get ready with me video போடுங்க, எப்போ போடுவீங்க நெக்ஸ்ட் வீடியோ, அதுதான் வரணும், I am waiting அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. சாரி சிஸ்டர், எனக்கு கொஞ்சம் சுச்சுவேஷன் இங்கே சரியில்லாமல் இருக்குது. உங்களுக்காண்டி நான் ஷார்ட்ஸ்லையாவது கெட் ரெடி வித் மீ போடுறேன். ஆனால் நிறைய பேரோட வீடியோஸ் பார்த்துருக்கேன், அவங்க ஒரு மாதிரி அவங்களாம் அழகாக இருப்பாங்க, ஒரு மாதிரி ஹேர் எல்லாம் ஃப்ரீயாக விட்டு. நான் வந்து ஹேரே காமிக்க முடியாது, இந்த சார் அளவே பண்ண மாட்டார். இதுக்கு முன்னாடி ஏதோ நீங்கள் ஹேர் பார்க்கணுன்னு சொல்லி சொன்னதோடு சரி, விரிச்சு போட்டெல்லாம் காமிக்கவே முடியாது. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காண்டி ஷார்ட்ஸில் போடுறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் சொல்ல விரும்புகிறேன். இதில் உண்மையாகவே நீங்கள் 8888 ரூபாய் வின் பண்ணுற சான்ஸ் கிடைக்கும். அந்த ஆப்போட பேர் பெட்விசா. இதில் எல்லாருக்கும் 500 ரூபாய் போனஸ் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் விட ஒரு நல்ல விஷயம், நீங்கள் என்னோட ப்ரோமோ கோடு யூஸ் பண்ணுறீங்கன்னா 5 ஸ்பின்ஸ் கிடைக்கும். இதில் நீங்கள் எந்த டெபாசிட்டும் பண்ணாமையே 2 சான்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. பெட்விசால நீங்கள் sports trading and live match பார்க்க முடியும், கெசினோ கேம்ஸ் விளையாட முடியும், நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். பெட்விசால யாராவது 2 பேருக்கு ரெஃபர் பண்ணுறீங்கன்னா அந்த 2 பேருக்கும் 300 ரூபாய் கிடைக்கும். இது அன்லிமிட்டெட், அதனால எவ்வளோ பேருக்கு வேணாலும் ரெஃபர் பண்ணுங்க. இதுல deposit and withdraw 24 hours available. எல்லா வெப்சைட்லயும் பெட்விசா தான் ஃபர்ஸ்ட் விட்ரா பண்றாங்க. இதுல சைன் அப் போனஸ் 500 ரூபாய், மினிமம் டெபாசிட் 100 ரூபாய், மினிமம் விட்ரா வந்து 1000 ரூபாய். இதுல பிராண்ட் அம்பாசிடரா சிசாக் ஃபேப்ரிகாஸ் இருக்காங்க. அவங்க ஒரு Spain footballer. 50% live casino games and sports bonus கூட இருக்கு. Betvisa IPL, social media, Facebook, Instagram கான்டெஸ்ட்ல join பண்ணுங்க. 500 போனஸ், அதோட 10 ஃப்ரீ ஸ்பின்ஸ் சான்ஸ், 8888 ரூபாய் வின்னும் பண்ண முடியும். இதுல 12% cricket bonus casino daily, 1.2% sports casino daily win பண்ண முடியும். 100% safe and trusted. Betvisa ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணுங்க. ஒரு மாசத்துல இன்வெஸ்ட் பண்ணாமையே லட்சம் வரையும் சம்பாதிக்கலாம். இப்பவே சைன் அப் பண்ணுங்க. 500 ஃப்ரீ போனஸ் கிடைக்கும். என்னோட ப்ரோமோ கோடு யூஸ் பண்றீங்கன்னா 8888 ரூபாய் வின் பண்ற சான்ஸ் கிடைக்கும். இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ஸ்ல பின் பண்ணிருக்கேன். இந்த விளையாட்டுல லாஸும் இருக்கு, லக்கியும் இருக்கு. சேஃபா விளையாடுங்க. ஜேகே நந்தினி அப்படிங்கிற ஐடியில இருந்து சிஸ் உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. அந்த வில்லேஜ் ஸ்டோர்ல பெரிய வீடுன்னு சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு கேட்டிருக்காங்க. அந்த வீடியோல நான் பாதி சொல்லியிருப்பேன் சிஸ்டர். நீங்க சப்போஸ் அந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கல, இல்லை பார்த்துட்டீங்கனாலும் அதுல பாதி சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி நான் ஒரு வீடியோ போடவா? உடைய பிரச்சனை வரும் தானே, கன்ஃபார்ம் ப்ராப்ளம் வரும். பாதி சொல்லியிருப்பேன், அதுக்கப்புறம் ஓவரா போச்சு அப்படின்னா நீ வந்து எங்களோட பர்சனல் எல்லாம் சொல்கிற, இல்லை ஒருவேளை அவங்களோட ப்ளஸ்ஸு சொல்லி இவங்களோட மைனஸு சொன்னேன்னா நீ வந்து உங்கள் வீட்டுக்காரங்களே தப்பாக சொல்கிறேன்னு அப்படியும் பேட் கமெண்ட் வரும். அதனால் வேண்டாம் சிஸ்டர், நான் வீடியோவில் எவ்வளோ பேசியிருக்கேன் அதுவே போதும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் FSHSங்கிற ஐடியிலேருந்து இலுப்பை பூ எண்ணெயில் சிலர் பொறுத்து சாப்பிடுவார்கள், பித்த வெடிப்புக்கு பூசுவார்கள், பூவில் வடகம் செய்வார்கள். உண்மையாகவே அந்த இலுப்பை காய் சமைச்ச வீடியோவில் தான் இலுப்பை எண்ணெய்ன்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து இவ்வளோ நல்லது இருக்குது.
பித்த வெடிப்புல இருந்து அதுக்கப்புறம் அந்த இலுப்பை பூக்காய் வீடியோல தான் நான் இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன மாதிரி தெரியாதவங்களும் இருக்கலாம். இலுப்பை பூ எண்ணெயில வந்து பித்த வெடிப்புக்கு யூஸ் பண்ணலாமா? அதுக்கப்புறம் நிறைய சாமிக்கு அந்த எண்ணெயில விளக்கு போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. நீங்க இருக்கிற இடத்துல எங்கேயாவது பக்கத்துல கிடைச்சது அப்படின்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. மீரன் அப்படிங்கிற ஐடியில இருந்து உங்க ஊர் மார்க்கெட்லாம் காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? ஒரு நாள் சிம்லாவுந்த் அப்படிங்கிற இடத்துல இருந்து எடுத்தோம், இன்னொரு நாள் வந்து குண்டா. இதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய மார்க்கெட்டை காமிக்கணும் அப்படின்னா உதுலால தான் காமிக்கணும். ஒரே ஒரு மெம்பர் மட்டும் கேட்டிருக்கீங்க. நிறைய வீடியோ வந்து சில பேர் இன்ட்ரெஸ்டா இருக்காங்க, சில பேர் இன்ட்ரெஸ்டா இல்லை. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன், நீங்க எல்லாருமே பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் நெக்ஸ்ட் டைம் போடுறேன். இல்லை அப்படின்னா ப்ளீஸ் சிஸ்டர், நீங்க என்னோட வீடியோல சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே மார்க்கெட் வீடியோஸ் வரும், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்க எந்த மாதிரி சேனல்ல பார்ப்பீங்க டிவியில அப்படின்னு சொல்லியிருக்கு. வீட்டில் டிவி இல்லைங்கிறது தெரியும், ஆனால் டிவி ஷோஸ் வந்து இப்போ பார்க்குறதுக்கு டைம் இல்லை. நான் வீடியோ எடிட் பண்ணி வீடியோ எடுக்கிற டைமை விட நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சப்போஸ் மொபைல் என் பக்கத்தில் வீடியோ எடுக்கிற டைமாவது பார்த்துட்டா அப்படின்னாவே உடனே மொபைல் கேட்பா. அவள் ஷார்ட்ஸ் பார்க்குறது, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச ஒரு 2-3 யூடியூப் சேனல் இருக்குது, அது பார்ப்பேன். டிவி ஷோஸ் எதுவும் பார்க்கறது இல்லை. நெக்ஸ்ட் சுப்புராஜ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து, பாப்பா உங்கள் ஊரில் 1 ஏக்கர் நெல் விளையும் வயல் என்ன விலை? அந்த வயலில் போர் போட்டால் எத்தனை அடியில் தண்ணீர் வரும்? அதில் வரும் தண்ணீர் நல்ல தண்ணீரா அல்லது உப்பு தண்ணீரா என்பதை இப்பொழுது சொல்லுங்கள் அப்படின்னு இருக்கு. 1 ஏக்கர் வயல் எவ்வளோ, என்ன விலை, என்ன ரேட்? வில்லேஜ் சைடில் வந்து 2 லட்சம் இல்லாட்டி 3 லட்சம் வரும்னு சொல்கிறாங்க. அதே சிட்டி சைடு வாங்கினா,
சிட்டி சைடு வாங்கினா 10 lakhs மேலே இருக்கும்.
சிட்டி சைடாக இருந்தால் 10 லட்சம் மாதிரி வரும்னு சொல்கிறாங்க. சரி, அதே வயல் வாங்கி போர் போட முடியுமா?
ம்
மோட்டர் பம்ப் தண்ணி வர்றது போர் போட முடியும்.
ம்
அது உப்பு தண்ணியாக வருமா இல்லை நல்ல தண்ணியாக வருமா?
அங்கே உப்பு தண்ணி கிடைக்குது சொல்ல.
உண்மையாகவே இங்கே இருக்கிற குளத்துலையும் சரி அடிப்பம்புலையும் சரி
உப்பு தண்ணி வராது, அடிப்பம்பில் வர்ற தண்ணியை கூட குடிப்பாங்க.
நீங்கள் நினைக்கலாம் குளத்துல இருக்கிற தண்ணி வந்து பார்க்கறது கருப்பு கலர்ல இருக்கு நல்லாவே இல்லைன்னு. ஆனால் அந்த தண்ணி உப்பு கக்கவே கக்காது, குடிக்கிற தண்ணி மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ரேவதிரம் அப்படிங்கிற ஐடியில இருந்து இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட கேட்கணுங்கிறக்காண்டி இந்த கமெண்ட் படிக்கிறேன். மைக்ரைன் மிகச்சிறந்த மருத்துவம் எனக்கு CK Nandagopal doctor பரிந்துரைத்தது. 10 சின்ன வெங்காயம், ஒரு முள்ளங்கி துருவி சாறு எடுத்து அரை டம்ளர் காலையில் வெறும் வயிற்றில் 7 நாட்கள் தொடர்ந்து குடிக்க வேண்டும். அடுத்த 7 நாட்கள் குடிக்க வேண்டாம். பின் 7 இது போல் 777 போட்டு நாட்கள் குடித்து வர வாழ்நாள் முழுவதும் வராது. நான் பயனடைந்ததை உனக்கு தெரிவிக்கிறேன், நன்றின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஆனா சின்ன வெங்காயம் வந்து குளிர்ச்சி தானே, அதை வெறும் டம்ளர்ல காலையிலே குடிக்க சொல்றீங்க. முள்ளங்கியுமே நிறைய நீர் சத்து. எனக்கு வெள்ளரிக்காய் சாப்பிட்டா ஒத்துக்க மாட்டேங்குது, தர்பூசணி சாப்பிட்டாலும் அதே மாதிரி தான்.
அந்த நீர் சத்து இருக்கிற காய்கறியே நான் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். வெள்ளரிக்காய்லாம் சாப்பிட்டு ஒரு நாள் தலைவலி வந்தது, தர்பூசணி, அதுவும் அந்த சளி பிடிச்சிருக்கிற டைமோ, இங்க இருக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் சாப்பிடலன்னா எப்படி சொல்லுங்க? ஆனா சாப்பிட்டா எனக்கு பிரச்சனை வருது, அதனால கொஞ்சம் பயமா இருக்கு. இப்படி குடிக்க சொன்னது வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு செட் ஆகுமா இல்லையான்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதனாலதான் நான் இந்த கமெண்ட் படிச்சேன். எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
கை வலிக்குது எனக்கு.
இங்க பாருங்க, ஸ்லைடு ஒன்று வச்சுக்கிட்டு எனக்கு பண்றாரா? உங்க சைட்ல தானே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, ரெண்டு பேருக்கும் தான் காத்து வந்துச்சு. ஆனா தப்பு மட்டும் ஏன் மேலையா?
ஆமா.
உனக்கு வீசி வீசி எனக்கு கை வலிக்குதுன்னு சொல்றாரு. ஓஹோ, சரி. அந்த பெரிய வீட்டுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்ல நான் வந்து காலையில நம்மள மாதிரி சமைக்க மாட்டாங்க, அது சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பூஜை பண்ற விஷயம், நிறைய பூஜை ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? எல்லா கடவுளுக்குமே பூஜை பண்ணுவாங்கங்க. நல்ல பிரசாதம் கிடைக்கும் அவங்க பூஜை பண்றாங்க அப்படின்னா எங்களுக்கு. ஆமா, எங்க சைட்லாம் அந்த அதிகமா பூஜை பண்ண மாட்டாங்க, எப்பயாவது ஒண்ணுதான். அதுவும் என்ன பூஜையா இருந்தாலும் என்ன தெரியுமா முன்னாடி கொண்டுட்டு வந்து வைப்பாங்க, ஹண்டியாவும் ரசி மட்டும்தான், எந்த ஸ்வீட்டுமே கிடைக்காது. நடக்கிறது பொங்கலுக்கு ஸ்வீட் செய்வாங்க, அஷ்டமில ஸ்வீட் செய்வாங்க. மற்றபடி நான் ஏதாவது இங்க வீடியோக்காண்டி செஞ்சு சாப்பிட்டாதான், அதுவும் ஸ்வீட் விஷயமே எனக்கு பயமா இருக்கும், அது சரியா வராது. சும்மா காரமா ஏதாவது போண்டா பக்கோடா அந்த மாதிரி போடுறேன்னா பிரச்சனை இல்லை, இப்படிதான் சாப்பிட்ருக்கேன். ஆனா அங்க கிருஷ்ணர்ல இருந்து ராமர் இருக்கட்டும், விநாயகரோ இல்ல அவங்களோட முன்னோர்களுக்கு பூஜை பண்ணாலும் அந்த பச்சரிசி மாவுல கூட உள்ள தேங்காய் பச்சை பயிரெல்லாம் வச்சு இருக்கும். வெளியே வந்து அதுக்கு என்ன சொல்லுவீங்க, வெளியே நல்லா குண்டா பெருசா இருக்குமே வெள்ளை கலர்ல,
அது பேர் என்னன்னு
நல்ல அதெல்லாம் தனித்தனியா ஒவ்வொரு பேர் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ஸ்வீட் கொடுப்பாங்க. நல்ல ஸ்வீட் சாப்பிடுறதுலதான் எங்க வீட்டு ஆளுங்க என்ன சொல்றது ஃபர்ஸ்ட் வேற அது ஒண்ணு இல்லை. நெக்ஸ்ட் எனக்கு ஒரே ஒரு விஷயம் அவங்க கிட்ட பிடிச்சது, இங்க பிடிக்காதது என்னன்னா இவங்க குடிக்கிற அந்த ஹண்டியாவும் ரசி மட்டும்தான். அவங்க வீட்டுல செய்யவும் மாட்டாங்க, அங்க வந்து அதிகமா ரெடி பண்ண தெரியாது. இங்க மார்க்கெட்ல சேல் பண்றவங்களுமே எங்க வீட்டுல இருக்கிறவங்க அந்த மாதிரிதான் சேல் பண்ணுவாங்க. அங்க இருந்து யாருமே பொண்ணுங்களையுமே அதிகமா மார்க்கெட் கூட்டிட்டு போக மாட்டாங்க இல்லையா? அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா கூட போறேன், மாமா கூட போறேன், இந்த மாதிரி போனாதான். கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் மார்க்கெட்டுக்கு மருமகளை சான்ஸே இல்லை, பார்க்கவே முடியாது அந்த மாதிரி அந்த பொண்ணுங்களை. அவங்க வீட்டு மருமகளை அந்த மாதிரி மார்க்கெட்ல பார்க்க முடியாது. அங்க இருக்கிறவங்க மற்றபடி என்ன ரம்மு இதெல்லாம் குடிக்கலாம், அது எனக்கு தெரியாது எத்தனை பேர் குடிப்பாங்கன்னு. ஆனா அதுல கூட இவ்வளோ ப்ராப்ளம் வருமா, இந்த மாதிரி நயனா என்ன ஒரு மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்களா, அதெல்லாம் எனக்கு அப்படி நடக்காது. இங்க எந்த பூஜையா இருந்தாலும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மிளகா கொடுக்கறதுக்கு லேட்டானா சண்டை வரும், உப்பு கொடுக்கறதுக்கு லேட்டானா சண்டை வரும். அவங்க குடிச்சிட்டு இருக்கவங்க கிட்ட அவங்களுக்குள்ளே சண்டை போடுவாங்க, எனக்கு இதை கொடுக்கல நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு அது கொடுக்கல. அப்படியெல்லாம் நிறைய சண்டை. இது எனக்கு சுத்தமா பிடிக்காது, இவருக்கும் தெரியும். ஆனா இவங்களும் பிடிக்கும் போது பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே லைட்டா சிரிச்சுக்கிட்டு கொண்டு போய் கொடுக்கணும். வேற என்ன பண்றது? நாங்க ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன் ஸ்டோரியில, ஒரு பொண்ணு பிடிக்காததை செய்யக்கூடாது, அதுதான் அவங்களுக்கு பெரிய சுதந்திரம். நான் இதை நினைச்சுதான் அந்த ஸ்டோரியே போட்டேன். ஆமா, நிறைய இங்க வந்ததுக்கு அப்புறம் பிடிக்காது, ஆனா செய்யணும், நீ தான் செய்யணும், நீ தான் இந்த வீட்டு மருமக அப்படின்னு கொண்டுட்டு வந்து தலையில வைக்கிற மாதிரி வைப்பாங்க. மற்றபடி ரொம்ப ஏழைன்னு சொல்ல முடியாது, ஏழையா இருப்பாங்க. அங்கேயும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, ஆனா இங்க இருக்கிற மாதிரி அங்க இல்லை. இந்த மாதிரிலாம் பேசினாதான் ப்ராப்ளம் வரும். இருந்தாலும்
1-2 ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே, இதுவே போதும்னு நினைக்கிறேன். நீங்க லாங் வீடியோவுமே அதிக மினிட் போட வேணாம், போர் அடிக்குது, 8 இல்லாட்டி 12 மினிட்லேயே போதும்னு சொல்லுவீங்க. அதனால இந்த டைம் கமெண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் படித்தேன். அதை விட நீங்கள் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருந்த கமெண்ட்ஸ், அதனால படித்தேன். எனக்கும் அந்த இலுப்பை காய் வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான திங்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஹெல்தி, எங்கே பெயின் இருந்தாலும் கூட யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thanks. Okay, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye. அவர் அவர் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. <laughs>